அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் 2 உரைநடை உலகம் தமிழர் பெருவிழா அப்படின்னு சொல்லக்கூடிய பாடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நுழையும் முன் சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. விரும்பி கொண்டாடுவது விழா எனப்படும். உறவுகள் ஒன்று கூடி கொண்டாடும் விழாக்கள் மனதிற்கு மகிழ்வை தரும். மனிதரிடையே ஒற்றுமை வளர்க்கும் தமிழரின் நாகரீகம், வீரம் ஆகியவற்றை எடுத்துக்காட்டும் வகையில் பல விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. விழாக்கள் நமது பண்பாட்டை அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு சேர்க்கின்றன. தமிழருக்கே உரிய சிறப்பான விழாவை பற்றி அறிவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நுழையும் முன்ல கொடுத்துருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா, இயற்கையோடு இணைந்து வாழ்வதே தமிழரினுடைய வாழ்க்கை முறை ஆகும். இயற்கை வணங்குதல் தமிழர் மரபு. தமிழர் கொண்டாடும் பல விழாக்கள் இயற்கையை போற்றும் வகையிலே அமைந்திருக்கின்றன. அவற்றுள் சிறப்பானது பொங்கல் விழா ஆகும். இது தமிழர் திருநாள் என்றும் போற்றப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல நீங்க ஒரு முக்கியமான தகவலை சொல்றேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஒரு தலைமுறைன்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா 33 ஆண்டுகளை வந்து குறிக்கும். ஓகேங்களா? ஒரு தலைமுறைன்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா 33 ஆண்டை வந்து குறிக்கும். ஓகேங்களா? இது ஒரு கூடுதல் தகவல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொங்கல் புது நாளினுடைய மாண்பினை பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா வந்து தன்னுடைய காஞ்சி இதழ் மூலம் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து தன்னுடைய கருத்துக்களை வந்து பரிமாறுறாரு. ஓகேங்களா? இது ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணிக்கோங்க. பொங்கலுடைய மாண்பினை வந்து எடுத்துரைக்கும் அண்ணாவின் இதழ் எது அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்பாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து காஞ்சி. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க, காஞ்சி. சரி, இதை நோட் பண்ணிட்டு அடுத்தது லெசனுக்கு வாங்க. ஓகேங்களா? இயற்கையோடு இணைந்து வாழ்வதே தமிழரின் வாழ்க்கை முறையாகும். இயற்கையை வணங்குதல் தமிழர் மரபு. தமிழர் கொண்டாடும் பல விழாக்கள் இயற்கை போற்றும் வகையிலே அமைந்திருக்கின்றன. அவற்றுள் சிறப்பானது பொங்கல் விழா ஆகும். இது தமிழர் திருநாள் என்றும் போற்றப்படுகிறது. இதே மாதிரி இதை வந்து அறுவடை திருநாள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. கதிரவனுக்கு நன்றி கூறி சிறப்பு செய்யும் விழா பொங்கல் விழா. உழவர்கள் ஆடி திங்களில் விதைப்பர், தை திங்களில் அறுவடை செய்து பயனடைவர். தை திங்களில் முதல் நாளில் பொங்கலிட்டு வழிபடுவர். எனவே இத்திருவிழாவை அறுவடை திருவிழா என்றும் அழைப்பர். அந்த சமயத்தில் இயற்கை அன்னை பசுமையான ஆடை உடுத்தி பல நிற பூக்களை சூடியிருப்பாள். காயும் கனியும் கரும்பும் எங்கு பார்த்தாலும் விளைந்து காட்சி தரும் அப்படின்னு சொல்லி இங்க கொடுத்துருக்காங்க. கரும்பை வந்து நம்ம இந்தியாவுக்கு கொண்டு வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அதியமானுடைய முன்னோர்கள் வந்து சீனாவிலிருந்து பார்த்தீங்கன்னா கரும்பை வந்து நம்ம இந்தியாவுக்கு கொண்டு வந்திருப்பாங்க. இது ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி சர்க்கரை உற்பத்தியில பார்த்தீங்கன்னா முதன்மை வகிக்கும் மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. உலகினுடைய சர்க்கரை கிண்ணம்னு சொல்லிட்டு கியூபாவை வந்து சொல்லுவாங்க. இதுவும் ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உழவர்கள் இயற்கைக்கும் தம்முடன் உழைத்த கால்நடைகளுக்கும் இந்நாளில் நன்றி தெரிவித்து மகிழ்கின்றனர். எனவே இவ்விழாவை உழவர் திருநாள் என்றும் கூறுவர். பொங்கல் திருநாள் 2 நாட்கள் முதல் 4 நாட்கள் வரை கொண்டாடப்படுகிறது. இது வட்டாரத்திற்கு வட்டாரம் மாறுபடுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எந்த ஆண்டுல பார்த்தீங்கன்னா கால்நடைகளை வந்து கணக்கெடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1919ஆம் வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய கால்நடைகளை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கணக்கெடுப்பு நடத்தியிருக்காங்க. ஓகேங்களா? இது ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? 1919 இந்தியாவுடைய முதல் கால்நடை கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது ஒரு கூடுதல் தகவல். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா போகி திருநாள் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக்கை கொடுத்துருக்காங்க. பழையன கழித்தலும் புதியன புகுத்தலும் நன்னூல் நூற்பா 462. ஓகேங்களா? இந்த நன்னூலை எழுதுனது யாருன்னு பாத்தீங்கன்னா பவனந்தி முனிவர். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்னூல் சொல்லக்கூடிய நூலை எழுதின ஆசிரியர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பவனந்தி முனிவர் அப்படின்னு சொல்லி நோட் பண்ணிக்கோங்க. பவனந்தி முனிவர். இந்த நன்னூல்னு சொல்லக்கூடிய நூலை தான் பாத்தீங்கன்னா பவனந்தி முனிவர் என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்ல வந்து 42 ஓரெழுத்து ஓர் மொழிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. இதை நோட் பண்ணிக்கோங்க. இது ஒரு கூடுதல் தகவல். ஓகேங்களா? போகி திருநாள் பழையன கழித்தலும் புதியன புகுத்தலும் நன்னூல் நூற்பா 462 என்பது ஆன்றோர் மொழி. வீட்டில் உள்ள பயனற்ற பொருட்களை நீக்கி வீட்டை தூய்மை செய்யும் நாள் போகி திருநாள். இது மார்கழி மாதத்தின் இறுதி நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி இங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. வாழ்க்கைக்கு வளம் தரும் மலைக்கடவுளை வழிபடும் நோக்கில் அக்காலத்தில் போகி பண்டிகை இந்திர விழாவாக கொண்டாடப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அந்த காலத்துல பாத்தீங்கன்னா போகி பண்டிகை வந்து பாத்தீங்கன்னா இந்திர விழாவா வந்து கொண்டாடி இருக்காங்க. போகி வந்து எதுக்காக கொண்டாடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா மலை கடவுளுக்கு வந்து நன்றி செலுத்துறதுக்காக வந்து போகி திருநாள் வந்து கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பொங்கல் வந்து பாத்தீங்கன்னா சூரியனுக்கு நன்றி சொல்றதுக்காக கொண்டாடுறாங்க.
மாட்டு பொங்கல் வந்து மாடுகளுக்கு வந்து நன்றி செலுத்தும் விதமா வந்து கொண்டாடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே பார்த்தீங்கன்னா அந்த உறவு முறையை வந்து ஏற்படுத்திக்கிறதுக்காக வந்து கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்து கூடுதல் தகவல் நோட் பண்ணிக்கோங்க. பொங்கல் திருநாள் ஓகேங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? தை மாதத்தினுடைய முதல் நாள் பொங்கல் திருநாள் ஆகும். இத்திருநாள் அன்று வாசலில் வண்ண கோலமிடுவர், மாவிலையால் தோரணம் கட்டுவர். புது பானையில் புத்தரிசியோடு வெல்லம், முந்திரி, நெய் சேர்த்து பொங்கல் இடுவர். பொங்கல் என்பதற்கு பொங்கி பெருகி வருவது என்று பொருள். பொங்கல் பொங்கி வரும் வேளையில் பொங்கலோ பொங்கல் என்று மங்கள ஒலி எழுப்பி போற்றுவர். பொங்கல் பொங்கி வருவது போல் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கி பெருகும் என்பது மக்களின் நம்பிக்கை ஆகும். பின்னர் தலைவாழை இலையிட்டு பொங்கலை படைப்பர். கரும்பு, மஞ்சள் கொத்து, தேங்காய், பழங்கள், வெற்றிலை பாக்கு ஆகியவற்றை வைத்து வழிபடுவர். விளைச்சலுக்கு காரணமான கதிரவனை நன்றியோடு வணங்கி மகிழ்வர். சர்க்கரை பொங்கலை அனைவருக்கும் அளித்து தாமும் உண்டு மகிழ்வர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து ஒரு கூடுதல் தகவல் சொல்றாங்க. தை முதல் நாள்ல பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் ஆண்டு வந்து தொடங்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தை இரண்டாம் நாள் பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் நாள் வந்து கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? மாட்டு பொங்கல் அடுத்தது சொல்றாங்க. பொங்கலுக்கு அடுத்த நாள் மாட்டு பொங்கல். மாடுகள் உழவர்களின் செல்வமாக மதிக்கப்படுகின்றன. மாடு என்ற சொல்லுக்கு செல்வம் என்னும் பொருளும் உண்டு. உழவுக்கும் உழவருக்கும் உற்ற துணையாக மாடுகள் விளங்குகின்றன. அவற்றுக்கு நன்றி செலுத்தும் வகையில் மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. மாட்டுப் பொங்கல் அன்று மாடுகளை நீராட்டுவர், கொம்புகளை சீவி வண்ணங்கள் தீட்டுவர், மாடுகளின் கழுத்தில் மணிகளை கட்டுவர், பூவும் தலையும் சூட்டுவர், மாட்டுக்கு மஞ்சள் குங்குமம் இடுவர், பொங்கல், தேங்காய், பழங்கள், வெற்றிலை பாக்கு போன்றவற்றை படைத்து வழிபடுவர். மாட்டுப் பொங்கல் நாளிலோ அதற்கு அடுத்த நாளிலோ சில ஊர்களில் மஞ்சு விரட்டு நடைபெறும். மஞ்சு விரட்டு என்பது மாடுகளை அடக்கி தழுவும் வீர விளையாட்டு ஆகும். இவ்விளையாட்டு மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த ஜல்லிக்கட்டுன்னு சொல்லக்கூடிய சொல் வந்து பாத்தீங்கன்னா எந்த சொல்ல இருந்து பிறந்ததுன்னு பாத்தீங்கன்னா சல்லிக்கட்டு. ஓகேங்களா? அந்த சல்லிக்கட்டு தான் வந்து இப்போ ஜல்லிக்கட்டா மாறிடுச்சு. ஓகேங்களா? இதுக்கு பேர் வந்து மருன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. ஜல்லிக்கட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த சொல் வந்து சல்லிக்கட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த சொல்லுல இருந்து தான் வந்து பிறந்தது. ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஜல்லிக்கட்டை பத்தி அந்த காலத்துல ஏர் தழுவுதல்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. எந்தெந்த நூல்கள்ல பாத்தீங்கன்னா ஏர் தழுவுதல்னு சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கலித்தொகையில சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பள்ளு இலக்கியத்துல சொல்லியிருக்காங்க. புறப்பொருள் வெண்பா மாலையிலையும் வந்து ஜல்லிக்கட்டை பத்தி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கு பேர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஏர் தழுவுதல் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம செய்யக்கூடிய அகலாய்வுலையும் பார்த்தீங்கன்னா நிறைய அகலாய்வுல ஜல்லிக்கட்டை பத்தின செய்திகள் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது அந்த மாடுகள் சம்மந்தப்பட்ட சித்திரங்கள் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜல்லிக்கட்டு வந்து தமிழகத்துல வந்து முக்கியமா வந்து கருதப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இது எத்தனை வருஷமா வந்து நடைபெறுதுன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இந்த ஜல்லிக்கட்டு வந்து கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா நடைமுறையில இருந்திருக்கு. ஓகேங்களா? இது வந்து அந்த காலத்துல 2000 வருஷத்துக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா இந்த ஜல்லிக்கட்டை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து விளையாடி இருக்காங்க. ஓகேங்களா? இதை வந்து ஒரு வீர விளையாட்டா வந்து கன்சிடர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு எப்படி ஒரு ஜல்லிக்கட்டோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா கர்நாடகாவுக்கு வந்து ஒரு வீர விளையாட்டு இருக்கு. அது பேர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா கம்பலா. கம்பாலா. ஓகேங்களா? கம்பாலா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. கம்பாலான்னு சொல்லக்கூடிய ஒரு விளையாட்டை விளையாடுறாங்க. அதுவும் கிட்டத்தட்ட ஜல்லிக்கட்டு மாதிரி தான். அதுலயும் வந்து மாடுகளை தான் வந்து ஈடுபடுத்துவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி தேசிய விளையாட்டா வந்து மாட்டு அந்த காளை சண்டையை வந்து பாத்தீங்கன்னா எந்த நாடு வந்து வச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஸ்பெயின் சொல்லக்கூடிய ஒரு நாடு வந்து வச்சிருக்கு. ஓகேங்களா? ஸ்பெயின்னு சொல்லக்கூடிய நாட்டுல காளை சண்டையை வந்து தேசிய விளையாட்டா வந்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு கூடுதல் தகவல். மித்த தகவலை வந்து அப்புறமா இது சம்பந்தப்பட்ட ஒரு லெசன் வரும், அதுல பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ லெசன்குள்ள போகலாம். காணும் பொங்கல்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. மாட்டு பொங்கலுக்கு அடுத்த நாள் காணும் பொங்கல் ஆகும். இந்நாளில் உற்றார் உறவினர் மற்றும் நண்பர் வீடுகளுக்கு சென்று அவர்களை கண்டு மகிழ்வர். குடும்பத்தினருடன் விரும்பிய இடங்களுக்கு சென்று மகிழ்வுடன் பொழுதை கழிப்பர். மேலும் பட்டிமன்றங்கள், கலை நிகழ்ச்சிகள் முதலியவற்றை நடத்துவர். விளையாட்டு போட்டிகள் நடத்தி வெற்றி பெற்றோருக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டுவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இயற்கை, உழைப்பு, நன்றி உணர்வு, பண்பாடு ஆகியவற்றை போற்றும் விழாவே பொங்கல் விழா ஆகும். உலகெங்கும் உள்ள தமிழர்கள் பொங்கல் திருவிழாவை வந்து மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகின்றனர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தெரிந்து தெளிவோம் சொல்லிட்டு 2 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாக்ஸ்ல திருவள்ளுவருடைய ஆண்டை எப்படி கணக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. திருவள்ளுவர் பார்த்தீங்கன்னா கிமு பொது ஆண்டு முன் 31ல வந்து பிறந்தவர். எனவே திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிட நடைமுறை ஆண்டுடன் பார்த்தீங்கன்னா 31 வந்து கூட்டிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ திருவள்ளுவர் ஆண்டை வந்து எப்படி கணக்கிடணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ என்ன நடக்குது, 2024 நடக்குது. இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 31 கூட்டிக்கோங்க. இதுதான் வந்து திருவள்ளுவருடைய வயசு. ஓகேங்களா?
2055 தான் வந்து திருவள்ளுவருடைய வயசு, தற்போதைய வயசு. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நடைமுறையில் இருக்கக்கூடிய ஆண்டு கூட 31 கூட்டினீங்கன்னா அதுதான் வந்து திருவள்ளுவருடைய ஆண்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, அதாவது வயசுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து தெரிந்து தெளிவோம் சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அறுவடை திருநாள் பார்த்தீங்கன்னா ஆந்திரம், கர்நாடகம், மராட்டியம், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா மகர சங்கராந்தி என்ற பேர்ல கொண்டாடுறாங்க. பஞ்சாப் மாநிலத்துல லோரின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. குஜராத், ராஜஸ்தான் மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா உத்தராயன் என்று கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல இருந்து கொஷின் கண்டிப்பா வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கற்பவை கற்றபின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அது நமக்கு தேவையில்லை. மதிப்பீடுன்னு சொல்லி ஒரு டாபிக்கை கொடுத்துருக்காங்க. அதை பத்தி நம்ம பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கதிர் முற்றியதும் என்ன டேஷ் செய்வர் அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்டிருக்காங்க. கதிர் முற்றியதும் அறுவடை செய்வர். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து குறில் ஆ ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. விழா காலங்களில் வீட்டின் வாயிலில் மாவிலையால் தோரணம் கட்டுவர். குறில் ஈ இதற்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. பொங்கல் கூட்டல் அன்று என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பார்த்தீங்கன்னா குறில் ஆ பொங்கல் அன்று. ஓகேங்களா? போகி பண்டிகை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது குறில் ஆ ஆன்சர் போகி கூட்டல் பண்டிகை. பழையன கழித்தலும் புதியன புகுத்தலும் குறில் ஆ இதற்கான ஆன்சர். பச்சை பசேல் என்ற வயலை காண இன்பம் தரும், பட்டு போன மரத்தை காண துன்பம் தரும். குறில் ஈ இதற்கான ஆன்சர். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து குறிலா, செகண்டுக்கு வந்து குறிலி, தேர்டுக்கு வந்து குறிலா, ஃபோர்த்துக்கு வந்து குறிலா, ஃபிஃப்த்துக்கு வந்து குறிலா, சிக்ஸ்த்துக்கு மட்டும் குறிலி. நோட் பண்ணிக்கோங்க. சொற்றொடர் அமைத்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு 3 சொற்களை கொடுத்துருக்காங்க. அதை வச்சு சொற்றொடர் அமைக்க சொல்லியிருக்காங்க. பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழருடைய திருநாளா வந்து கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. மாடு என்ற சொல்லுக்கு பார்த்தீங்கன்னா செல்வம் என்பது பொருள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விழாக்கள் என்பது தமிழருடைய பண்பாட்டுல வந்து கலந்திருக்கு அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. ஓகேங்களா? நான் ஜஸ்ட் ஒரு ஐடியா தான் தரேன். நீங்க வேற வேர்ட்ஸை கூட சேர்த்து எழுதிக்கோங்க, வேற சென்டென்ஸ் மாதிரி கூட அமைச்சு எழுதிக்கோங்க, தப்பு இல்லை. ஓகேங்களா? இது நமக்கு தேவையில்லை. இந்த மதிப்பீடை மட்டும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் குருவினா சொல்றாங்க, போகி பண்டிகை எதற்காக கொண்டாடப்படுகிறது? உழவர்கள் ஏன் மாடுகளுக்கு நன்றி செலுத்துகின்றனர்? சிறுவினா, காணும் பொங்கல் மக்கள் எவ்வாறு கொண்டாடுகின்றனர்? சிந்தனை வினா, பொங்கல் விழாவின் போது உங்கள் ஊரில் என்னென்ன சிறப்பு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்வீர்கள்? காணும் பொங்கல் எவ்வாறு மக்களிடையே ஒற்றுமையை வளர்க்கிறது அப்படின்னு சொல்லி இங்க கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம்னு இருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
இந்த வீடியோ வந்து நான் நடத்துனது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். சொல்ல மறந்துட்டேன், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வர வர எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகேங்களா? இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.